திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரம் வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. வித்தாம் செகமயமாக வரை கீறி நத்தார் கலைகள் பதினாறு நாட்டிப்பின் உத்தாரம் பன்னிரண்டாதி கலை தொகும் பத்தாம் பிரம சடங்கு பார்த்தோதிடே. வித்தாக விளங்கும் ஓர் எழுத்தை வைத்து மாயையின் காரியமாக உலகமயமாக கோடுகள் வரைந்து சக்கரம் அமைத்துக்கொள். அதில் சந்திர மண்டலத்தில் பதினாறு கலைகளையும் நாட்டி பின் எழும் பனிரெண்டு கலைகளில் சூரிய கலையில் சேர்க்க ஆதியாக நின்றதில் உள்ள பத்தாம் வாசலில் அக்கினி கலை அமையும். அதுவே பிரம்மத்தை அறியும் வழியாகும். சூரிய சந்திரனை அக்கினியில் சேர்த்து பிரம்ம முகூர்த்தமான அதிகாலையில் நிக அகரமும் உகரமும் ஒன்றாகும் ஒளியினில் நின்று அதையே பார்த்து ஓம் நம சிவய என்று ஓதி தியானம் செய்யே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. கண்டெழுந்தேன் கமலம் மலருள்ளிடை கொண்டொழிந்தேனுடன் கூடிய காலத்து பண்பலியாத பதிவழியே சென்று நண்பலியாமே நமவெனலாமே. இதையெல்லாம் கடந்து அச்சிவச்சக்கரம் தன்னிலேயே இருப்பதைக் கண்டேன். சகசதலம் எனும் தாமரை மலருள நடுவில் பரம்பொருள் உத்தித் தெழுவதைக் கண்டுணர்ந்து கொண்டு அவனுடன் கூடிய தியானத்தினால் தற்போதம் ஒளிந்தேன். பண்பலியாத தன்மையுடையவனாய் நின்ற பதியாக ஈசன் நின்றிருக்கும் பத்தாம் வாசல் வழியே சென்று அச்சிவத்துடன் சேர்ந்து அன்பு மேலோங்கி சிவாய நம என்ற பஞ்சாட்சரத்தால் சிவபோதம் அடையலாமே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. புண்ணியவானவர் பூமலை தூவி நின்று எண்ணுவர் அண்ணல் இணையடி மந்திரம் நண்ணுவர் நன்னி நம என்று நாமத்தை கண்ணென உன்னி கலந்து நின்றாரே. புண்ணிய பலனுள்ள பிறவிகளும் வானுலக தேவர்களும் ஈசனையே பூமலை தூவி நின்று அர்ச்சிப்பார்கள். அண்ணலையே எண்ணியிருந்து அவன் இணையடி மந்திரத்தை சொல்லியவாறே தியானம் செய்து சிவாய நம என்னும் நாமத்தை கண்ணென காத்து அதிலேயே கலந்து நின்று தவம் புரிவாரே.
பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. ஆறெழுத்தாளவு ஆறு சமயங்கள் ஆறுக்கு நாலே இருபத்து நாலென்ப சாவித்திரியில் தலையெழு தொன்றுள பேதிக்க வல்லார் பிறவியற்றார்களே. ஓம் நம சிவய என்ற ஆறு எழுத்தான பஞ்சாட்சரத்தாலே வந்ததே ஆறு சமயங்கள். இந்த ஆறு எழுத்தையும் நான்கால் பெருக்க இருபத்து நான்கு மந்திரங்கள் ஆனதே காயத்ரி மந்திரம். இக்காயத்ரியில் சாவித்திரியாக நின்ற எழுத்தே ஓம் ஆகும். அந்த ஓம் என்பதில் உள்ள ஒன்றாகிய ஓரெழுத்தை பிரித்து அறிய வல்லாரை பிறவி துயரை அகற்றி இரவா நிலை பெற்றாரே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. எட்டினில் எட்டரை இட்டோரறையிலே கட்டிய ஒன்றெட்டாய் காண நிறையிட்டு சுட்டி இவற்றை பிரணவம் சூழ்ந்திட்டு மட்டும் உயிர்கட்கு மாபதியானுண்டே. குறுக்கும் நெடுக்கும் எட்டு அறைகள் அமைத்து அதில் ஓர் அறையில் ஓர் அறையிலேயே அடைக்கப்பட்ட எட்டான அகாரத்தை காண முறையாக நிறைத்து இச்சக்கரத்தை பிரணவத்தால் சூழ்ந்திட்டு செய்யும் செபத்தினால் தவம் செய்யும் உயிர்களுக்கே உமாபதியான துணை எப்போதும் உண்டே. ஓம் என்ற பிரணவத்தை பிரித்து அகரத்தில் முன்னின்ற ஓரெழுத்தை உணர்ந்தவர்க்கு உகரமான உமை அம்பிகையும் அகரமான சிவனும் தானே வெளிப்பட்டு அருள் செய்யுமே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. நம் முதல் அவ்வொடு நாவினராகிய எம் முதலாகிய எட்டிடையொட்டிட்டு உம் முதலாகவே உண்பவர் உச்சி மேல் உம்முதலாயவன் உற்று நின்றானே. நமசிவய சிவய நம என்று எப்போதும் உச்சரித்து கொண்டே இருக்கும் நாவினராகிய அடியார்கள் யகாரமாகிய உயிரை அகாரமான எட்டின் நடுவே நிறுத்திட்டு உம் எனும் உகாரத்தினால் உள்நுழைந்து உச்சியின் மேல் நின்ற ஒளியில் சேர்ந்து தியானம் செய்வார்கள். அங்கு உகாரமாகிய சக்தியுடன் கூடி ஈசன் உற்று நின்றானே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. நின்ற அரசம் பலகை மேல் நேராக ஒன்றிடம் அவ்விட்டு ஓலையில் சாதகம் துன்று மெழுகையுள் பூசி சுடரிடை தன்றவெதும்பிடத் தம்பனம் காணுமே. அரசம் பலகை மேல் நேராக மகாரத்தை முதலில் எழுதி பிறகு ஐந்தெழுத்தை மாற்றியும் எழுதி இதே போன்று பனை ஓலையிலும் அமைத்து ஐந்தெழுத்தை ஓதி சாதகம் செய்ய வேண்டும். அப்பலகையின் மேல் தேன் மெழுகை பூசி தீயில் காட்டி பிறகு அப்பலை ஓலையை வைத்து பஞ்சாட்சரத்தை மாறாமல் ஓதுவதால் தம்பனம் என்ற கட்டுதல் உண்டாகும். பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு.
கரண விரலி பலகை யமன்றிசை மரணமிட்டேட்டின் மகார வெளுத்திட்டு வரணமிலைங்காயம் பூசி அடுப்பிடை முரநிற புதைத்திட மோகனமாகுமே. கொன்றை மரப் பலகையில் யமன் திசையான தெற்கில் வைத்து அதில் சக்கரம் அமைத்து மாரண மந்திரமான மகாரத்தை எழுதி அதன் மேல் சுக்கு, மிளகு, பூண்டு, கடுகு, பெருங்காயம் என்ற ஐங்காயத்தை அரைத்து பூசி அதை அடுப்பினில் தலைக்கீழாக புதைத்து அப்பஞ்சாட்சரத்தை ஓத மயக்கும் மோகன சக்தி உண்டாகுமே. பாடல் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆங்கு வடமேற்கில் ஐயனார் கோட்டத்தீர் பாங்கு படவே பலாச பலகையில் காங்கருமேற்று கடுப்பூசி விந்து விட்டு ஓங்காரம் வைத்திடு உச்சாடனத்துக்கே. வடமேற்கு திசையில் உள்ள ஐயனார் கோயிலில் பரசு மர பலகையில் அழகாக காங்கையோடு கரிய ஏட்டில் விஷத்தை பூசி விந்துவாக மகாரத்தில் நின்ற பிந்துவை நீக்கி ஓ என்பதை மட்டும் எழுது. பின் அம்மந்திரத்தை அங்கேயே நிறுத்தி உச்சாடனம் செய்தால் எப்பகையும் விலகிவிடும். பாடல் எண் ஆயிரம். உச்சியம்போதில் ஒளிவன்னி மூலையில் பச்சோலையில் பஞ்ச காயத்தை பாரித்து முச்சதுரத்தின் முதுகாட்டில் வைத்திடு. வைச்ச பின் மேலோர் மாரணம் வேண்டிலே. நடுப்பகல் உச்சி பொழுதில் ஒளியுடைய வன்னி மூலையான தென்கிழக்கு திசையில் பச்சை பனை ஓலையில் ஐங்காயத்தையும் அரைத்து பூசி முச்சந்தியில் அல்லது சுடுகாட்டில் வைத்திடு. இப்படி வைத்த பின் மாரண மந்திரத்தை ஓதினால் அது பகைவனுக்கு மரணத்தை உண்டாக்கி அழித்துவிடும். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.